Hi friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியான ஒரு evening snacks தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ டேக்கோஸுங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவையும் சம அளவில் எடுத்துக்கலாங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நார்மலாக குக்கிங் ஆயிலையே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பிசையிறது தாங்க. அதனால் மாவை நல்லா இழுத்து இழுத்து நல்லா சூப்பராக பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பிசையணுங்க. அழுத்தி பார்க்கும்போது நல்லா மாவு சாஃப்டாக இருக்கணும். இப்போ அந்த மாவை அப்படியே 15 மினிட்ஸ் தனியாக ஊற வச்சிடலாங்க. நெக்ஸ்ட் நம்ம 5 பொட்டேட்டோ நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோங்க. அதை நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கட்டி இருந்தால் உங்களுக்கு ஸ்டஃப் பண்ணும்போது நல்லா இருக்காது. அதனால் நல்லா நைஸாக மசிச்சுக்கோங்க. நாம் அடுத்தது ஸ்டஃபிங்க்கு உள்ள ஆனியன் ரெடி பண்ணிடலாங்க. இப்போது ஒரு தவாவில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வணக்குங்க. இது நம்ம ஸ்டஃபிங்க்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த ஆனியன் தாங்க. இதில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள் ஆனியனு. இப்போ நம்ம வணக்குனதை இதில் இந்த மசிச்சு வச்சுருக்க பொட்டேட்டோவில் எடுத்து கொட்டிட்டு தேவையான அளவு கொத்தமல்லியும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம கொத்தமல்லி போகிறதுனால பொட்டேட்டோ ஸ்டஃபிங் நல்லா வாசனையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மாவு சூப்பராக ஊறி வந்துருச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து நார்மலாக சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரியே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சப்பாத்தியை நம்ம தோசைக்கல்லில் போட்டு 70% மட்டும் வெந்தால் போதுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா 70% வேகிற அளவுக்கு மட்டும் இந்த சப்பாத்தியை நல்லா போட்டு எடுத்துக்கலாம் தோசைக்கல்லில். இங்கே பாருங்கள், ஆயிலை சும்மா கொஞ்சமாக சேர்த்துனீங்கன்னா போதுங்க. ஏன்னா நம்ம டேக்கோஸ் ரெடி பண்ணும்போது அதில் நிறைய ஆயில் சேர்த்துவோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நீங்கள் சப்பாத்தியை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே பொட்டேட்டோ ஸ்டஃபிங் வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி மேலே நார்மலாக எல்லா வீட்லேயும் டொமேட்டோ கெச்சப் இருக்கும். அந்த கெச்சப்பை இது மேலே போட்டுக்கலாங்க. ஃபுல்லாக சப்பாத்தி ஃபுல்லாக தடவி விட்டுருங்க.
நாம் மில்கி மிஸ்ட் சீஸ் வாங்கி வச்சுருக்கோங்க. அது ஒரு பீஸ் 16 ருபீஸ் தாங்க. நீங்கள் தேவையான அளவு அதை வாங்கிக்கலாம். அதை வாங்கி நார்மலாக திருவுறதுல, கேரட் திருவுறதுலையே அந்த சீஸை நல்லா திருவி போட்டுக்கிட்டு பொட்டேட்டோ ஸ்டஃபிங்கை உள்ளே ஃபுல்லாக வச்சுருங்க. சப்பாத்தி ஃபுல்லாக படுற மாதிரி வச்சுட்டு இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா அமுங்குற மாதிரி ஃபுல்லாக அமுக்கி விட்டுலாங்க. நல்லா ஃபோல்ட் பண்ணிடுங்க சப்பாத்தியை. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு தவாவில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இப்போ மடித்து வச்சுருக்க ஃபோல்டிங்கை இதில் சேர்த்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை புட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த சீஸுக்கும் அந்த டொமேட்டோ சாஸுக்கும் டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.